ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு ஒரு சூப்பரான lunch box recipe தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா க்ரீன் பீஸ் பிரியாணியும் அதுக்கு பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கக்கூடிய காலிஃப்ளவர் ஃப்ரையும். ஸோ இதுக்கு என்னென்னலாம் தேவை, இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: பச்சை பட்டாணி பிரியாணிக்கு உரிச்ச பச்சை பட்டாணி 1 கப் அளவுக்கு, காரத்துக்கு 2 பச்சை மிளகா, நல்லா மெல்லிசாக நீள நீளமாக நறுக்குன பெரிய வெங்காயம் 1, பொடி பொடியாக நறுக்குன நல்ல பழுத்த நாட்டு தக்காளி 1, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை. வாசனைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3/4 டீஸ்பூன் ஜீரகம், 3/4 டீஸ்பூன் சோம்பு, 2 சின்ன பீஸ் பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், அப்புறம் பிரிஞ்சி இலை. ஆட் பண்ணக்கூடிய மசாலா பொருட்கள் மஞ்சள் பொடி, காஷ்மீரி சில்லி பவுடர் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 டீஸ்பூன், அதே மாதிரி பிரியாணி மசாலா ஒரு 1 டீஸ்பூன், காஷ்மீரி அதே ஒரு கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன், சன்னா மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன். இதுதான் வந்து நம்ம பிரியாணிக்கு தேவையான பொருட்கள். இதே நம்ம காலிஃப்ளவரை ஃப்ரைக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நம்ம அந்த காலிஃப்ளவரை வந்து கொதிக்கிற தண்ணியில் மஞ்சள் பொடி உப்பு போட்டு ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் போட்டுட்டு அதை எடுத்து வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து பஜ்ஜி மாவு, நார்மலாக நீங்கள் கடையில் வாங்குகிற பஜ்ஜி மாவே நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். பஜ்ஜி மாவு வந்து ஒரு 5-6 டீஸ்பூன், ஏன்னா அதனுடைய அளவு கம்மியாக இருக்குது காலிஃப்ளவர் அளவு, அதனால் ஒரு 1/4 கப்பு அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 2 டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, இது கூட தேவையான அளவுக்கு காரத்துக்கு வரமிளகாய் பொடி, உப்பு மட்டும் போட்டு நல்லா பெசரிக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் வந்து ஒரு 3-4 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் போட்டு அதை உருக்கியிருக்கேன். அதில் இப்போ நம்ம இந்த பிரிஞ்சி இலை, சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாத்தையுமே வந்து பொரிச்சிடலாம். அது வந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போட்டு ஒரு வதக்கு வதக்கிடுவோம். எல்லாத்தையுமே நல்லா வதக்கியாச்சு, தக்காளி வெங்காயம் எல்லாமே. இந்த ஸ்டேஜில், அதாவது நம்ம பச்சை பட்டாணி போட்டு உடனே வந்து வதக்க வேண்டியதில்லை. இது பச்சை பட்டாணியை போட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை விட்டுறலாம். ஆக்சுவலாக நான் வந்து பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ணுறேன். India Gate classic basmati rice. ஒரு பங்கு பாஸ்மதி ரைஸுக்கு 1.75 பங்கு அளவுக்கு தண்ணி சரியாக இருக்கும். ஸோ இப்போ இது கூட இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய எல்லா வகையான பொடிகளையும் சேர்த்துருவோம். தண்ணியை வந்து சேர்த்துட்டு அரிசி ஆட் பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சுருக்கக்கூடிய கொத்தமல்லி தழையை ஆட் பண்ணிடுவோம். சுத்தமாக வடித்து வச்சுருக்கக்கூடிய பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணிடலாம். குக்கர் நல்லா கண்டிஷனில் இருக்கும் பட்சத்தில் ஹை ஃப்ளேமில் ஒரே ஒரு விசில் விட்டு நம்ம நிறுத்திடலாம். இல்லை எனக்கு நல்லா வேகணும், எனக்கு வந்து பரவாயில்ல, குழைவாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னா ஒரு பங்கு அரிசிக்கு 2 பங்கு தண்ணி விட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு சிம்மில் 2 மினிட்ஸ் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். அதெல்லாம் நம்மளுடைய இதை பொறுத்து தான், டேஸ்ட்டை பொறுத்து. ஸோ இப்போ வந்து நான் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிடுவேன்.
ஆஃப் பண்ணி ஃபுல் ப்ரெஷர் போனதுக்கப்புறம் திறந்துக்கலாம். இப்போ இங்கே வந்து நம்ம காலிஃப்ளவர் ஃப்ரைக்கு என்ன ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்த்துருவோம். ஏற்கனவே வச்சுருந்த மாவுகளோட உப்பு, தேவையான அளவுக்கு வரமிளகாய் பொடி, ரொம்ப முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 சிட்டிகை அளவுக்கு காஞ்ச வெந்தய இலை கசூரி மேத்தி போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதை முதல்ல நல்லா கெட்டியாக இது தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சுப்போம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நீர்க்கவும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி விட்டு பிசைஞ்சிட்டு அது கூட அந்த காலிஃப்ளவரை போட்டு பெசரி எடுத்துடலாம். மாவை வந்து திக்காவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் கொஞ்சம் நல்லாவே தண்ணி விட்டு பிசைஞ்சு அதில் நல்லா அந்த காலிஃப்ளவரை பெசரி எடுத்துட்டேன். அதில் ஒரு பாதி பங்கை போட்டு பொரிச்சிட்ருக்கேன். நல்லா கோல்டனாக பொரிச்சதுக்கப்புறம் அதை எடுத்துக்கலாம். பிரியாணி வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ தான் ஆஃப் பண்ணேன். அதை ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே நமக்கு காலிஃப்ளவர் ரெடி ஆகிடும். ரொம்பவே கிறிஸ்பியான ரொம்ப டேஸ்டியாக இருக்கக்கூடிய காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து கசூரி மேத்தி. அதை மறந்துடவே கூடாது. அதுதான் நமக்கு வந்து அந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நல்ல வாசனையாக சூப்பராக கொடுக்கும். கடைசி ஈடு வந்து பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சூப்பராக அந்த க்ரீன் பீஸ் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மெதுவாக ரொம்ப ஜென்டிலாக அப்படியே கிளறி விடுவோம். ஏன்னா இது வந்து பாஸ்மதி ரைஸ் அப்படிங்கிறதுனால உடஞ்சிரும் வேக வேகமாக நம்ம கிளறும் பொழுது. ஸோ அப்படியே ஜென்டிலாக கிளறி விட்டுட்டு இப்போ லஞ்ச் பேக்கை வந்து பேக் பண்ணிடலாம். லஞ்ச் பாக்ஸை வந்து பேக் பண்ணிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காம்பினேஷனை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.